நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். Tiruvannamalai யில் தண்டராம்பட்டு ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி 20க்கு 50 அளவுள்ள புதிய வீடு வந்து கட்டி முடித்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் தண்ணி தேங்கி நிற்காமல் இருக்கிறதுக்காக வெளியில் வந்து பள்ளம் நோண்டி அதை உரம் போட்டு வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கேட் கவர் பண்ணுற மாதிரி மேலே வந்து பால்கனியோட ஹெட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஃபட் கிளாஸ் ஃபிட் பண்ணி சைடில் வந்து செக்கர் டைப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 அடியில் இப்போதைக்கு மண் ரோடு தாங்க இருக்குது. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, ஒரு மீடியமான கார் வந்து பார்க் பண்ணலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்லேயே வந்து செல்ஃபை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து சிவில் ஒர்க்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே ஸ்பாட் லைட்டும் கார்னரில் வந்து கொடுத்துருக்காங்க. டெரஸுக்கு போகிறதுக்கு ஸ்டார் கேஸ் வந்து சைடில் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்லேயே பார்ட்டிஷன் பண்ணி ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி கிரைனைட்டில் 2 ஸ்டெப்ஸும் கொடுத்து இந்த வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக உறுதியான வேங்கை மரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரத்தில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கதவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்து வுட் கர்விங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ஸ்பேசஸாக கொடுத்து சிவில் ஒர்க்லேயே வந்து ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்டை கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்லேயே வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்ட்டிஷன் மூலிமா டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து ஒரு காம்பேக்ட் சைஸில் கொடுத்து சிவில் ஒர்க்லேயே வந்து செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி வேறு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசஸாக வந்து கொடுத்து சைடு வாலில் வந்து சிவில் ஒர்க்லேயே வந்து செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக சிவில் ஒர்க்லேயே வந்து செல்ஃப் ப்ரொவைட் பண்ணி அதில் பார்ட்டிஷன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். சானிட்டரி வேறு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவுல் டைப்பில் சின்னதாக ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆர்ச் டைப்பில் சிவில் ஒர்க்லேயே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசஸான கிச்சனு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமுக்காக செல்ஃப் கொடுத்துருக்காங்க.
ஸ்டோரேஜுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய செல்ஃபு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் கிரானைட்டில் கொடுத்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்க் ப்ரொவைட் பண்ணி டேப் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸிட் ஃபேன் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அவுட்டர் ஸ்பேஸ் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் ஸ்பேஸ்னும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அங்கே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சரௌண்டிங் எப்படி இருக்குது பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.